Tamilnadu வருகின்ற நிலையில் பல்வேறு கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாட்டினை பொதுமக்களிடம் எடுத்துரை எடுத்துரைக்கின்ற வகையில் பல்வேறு கருத்துக்களை மக்களிடம் கேட்டு தெருமுனை கூட்டங்கள் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை பொன்னியம்மன்மேடு இருபத்தி ஒன்பதாவது வட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இருபத்தி ஒன்பதாவது வட்டச் செயலாளர் பாஸ்கரன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் இந்த தெருமுனை கூட்டம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் பிரபு தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரை செயலாளர் நாஞ்சில் சம்பத் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் அவர் பேசுகையில் அதிமுக திமுக என்ற இருவேறு கட்சிகளில் மாறி மாறி ஆண்டு பொதுமக்கள் வேதனைக்குள்ளானதுதான் மிச்சம் என்றும், வருகின்ற தேர்தல் மக்களுக்கு ஒரு புதிய ஆட்சி அமைத்திட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் நல்லாட்சி அமைத்திட பொதுமக்கள் அனைவரும் வாக்களித்து தமிழக வெற்றிக் கழகத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் அவர் மேடையில் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சுவர் கடிகாரம், பால் குக்கர் ஆகியவை வழங்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் இருபத்தி ஒன்பதாவது வட்டச் செயலாளர் பாஸ்கரன் நன்றி உரை தெரிவித்துக் கொண்டார். ஜே ஜே செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் திருநாவுக்கரசு. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் விரைவில் வருகின்ற நிலையில் பல்வேறு